Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து டீ காஃபி வந்து டெய்லி குடிப்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து தயார் பண்ணலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடல் வலி, எலும்பு கால் வலிக்கெல்லாம் இது வந்து சரியாக இருக்கும். அதனால் இதை நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஒரு கால் கப் அளவுக்கு நான் வந்து கேழ்வரகு பாருங்கள், கேழ்வரகு எடுத்திருக்கேன். அதேமாதிரி கால் கப் அளவுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து, தோல் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டும் என்ன பண்ணணும், தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிடணும். வறுத்து எடுத்துகிட்டு இதையும் சேர்த்து நம்ம வச்சுக்கணும். அது கூட அந்த சூட்டோட இதையும் போட்டு கிண்டி எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு துண்டு சுக்கு, முந்திரி பருப்பு பாருங்கள், பாதாம் பருப்பு, 2 ஏலக்காய், இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதை பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை வந்து தண்ணி விட்டு காய்க்கணும். காய்க்கும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து கருப்பட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எதுனாலும் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி ரொம்ப நல்லது, அதனால் அதை சேர்த்துருக்கேன். அடுத்து அது கூட தேங்காய், அந்த தேங்காய் நல்லா துருவி நம்ம சேர்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் நம்ம தனித்தனியாக வறுத்துக்கலாம், பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த கேழ்வரகு போட்டு வறுத்துக்கிடலாம். பாருங்கள், இது வந்து நல்லா வாசனை வந்தோடனே நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம உளுந்தை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து உளுந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா வாசனை வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கேழ்வரகு வறுத்து வச்சாச்சு. பாருங்கள், உளுந்து வந்து நல்லா வாசனை வந்துட்டு நல்லா வறுபட்டுட்டு இப்போ என்ன செய்யலாம்னா, அதை இறக்கும்போது நம்ம எந்த பருப்பு வகைகளையும் லைட்டாக என்ன செய்யலாம், அப்படியே வறுத்து விட்டுடலாம். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது இந்த கேழ்வரகு இதை அப்படியே பவுடராக நம்ம மிக்சியில் வந்து என்ன பண்ண போகிறோம், திரித்து எடுத்துக்கிட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக திரித்து எடுத்துருங்க. இப்போ இதுக்கு அப்புறமா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த அளவு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துட்டு ஒரு 4 பேர் குடிக்கிற மாதிரி அவ்வளோ போதும். மீதி வந்து இன்னொரு நாளைக்கு நீங்கள் இதை போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். பாருங்கள், நல்லா அப்படி கலக்கிட்டு கட்டி இல்லாமல் கலக்கிட்டு இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாம். பாருங்கள், கொதிக்கும்போது நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த கருப்பட்டியை சேர்த்துடலாம்.
பாருங்கள், நம்மளுடைய ஹெல்த் ட்ரிங்க் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்யணும், தேங்காய் போடணும். பாருங்கள், இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிடலாம், தேங்காய் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை குடித்து பாருங்கள், உடம்புக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் இதை செஞ்சு குடிங்க. Thanks for வாட்சிங்.